ஹர ஹர சிவமாயீஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம் ஈஸ்வரலிங்கம். அன்பே வடிவாய் அமர்ந்திட்ட லிங்கம் அமர்ந்திட்ட லிங்கம் அமர்ந்திட்ட லிங்கம். பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம் நிர்மல நல்லொளி பேற்றிடும் லிங்கம். கர்ம துக்க வினை நீக்கிடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம் நிர்மல நல்லொளி பேற்றிடும் லிங்கம். கர்ம துக்க வினை நீக்கிடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். பவித்ரலிங்கம் பரமேசலிங்கம் பசுபதிலிங்கம் பரமாத்மலிங்கம் பக்தியை தந்திடும் பரமலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம். தேவர்கள் முனிவர்கள் போற்றிடும் லிங்கம் காமதகன கருணாகரலிங்கம். ராவண தர்ப்பமறுத்திடும் லிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம்.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நர்மதாம்பிகை உடனமர் ஓம் நர்மதை மருந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. பதினெண் சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பொழுது இந்த வானலிங்கம் அபிஷேகம் செய்ததை பார்த்திருப்பீர்கள். இந்த நர்மதை நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பானலிங்கம். இந்த பானலிங்கம் ஆயிரத்தி எட்டு சிவனடியார்களுக்கு வரும் மகா சிவராத்திரி தினத்தன்று சென்னிமலை ஓம் நர்மதை மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் வழங்க சென்னிமலை சிவஞான சித்தர்கள் பீடம் அறக்கட்டளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அரிய வாய்ப்பை அனைத்து சிவனடியார் பெருமக்களும் பயன்படுத்தி இந்த நர்மதை பானலிங்கத்திற்கு அவரவர் இல்லத்திலேயே வைத்து நித்திய அபிஷேகம் செய்ய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி உள்ளோம். அது சமயம் இந்த லிங்கத்திற்கு முன்பதிவு செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நர்மதை பானலிங்கம் எல்லா இல்லங்களிலும் சிவபூஜை செய்ய வேண்டும் என நாங்கள் எண்ணிய எண்ணத்தின்படி அனைவருக்கும் ஆயிரத்தி எட்டு சிவனடியார்களுக்கு கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் சிவனடியார் பெருமக்கள், அனைவருக்கும் கிடைக்கும். ஓம்.